உடம்புல எங்கே தொட்டாலும் வலியாக இருக்குது, உடம்பு சோர்வாக இருக்குது அப்படிங்கிற அந்த Fibromyalgia நோய் இருக்கு இல்லையா, இது இமேஜினரி பெயினே கிடையாது. உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம் எப்பயுமே ஹை அலர்ட் மோடில் இருக்கக்கூடிய நிலை. நான் பார்க்குற நிறைய Fibromyalgia patients எது எமோஷ்னலி சென்சிட்டிவாக இருப்பாங்க, இல்லைன்னா லைஃப்பில் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு ஃபெடப் ஆனவங்களா இருப்பாங்க, இல்லையா ரொம்ப வருஷமாக ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, எந்த ஒரு ரெஸ்ட்டுமே இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸோட வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய எமோஷன்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணல அப்படின்னா அது மறைஞ்சு போயிருங்கிறது கிடையாது. அது நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பெயினாவோ இல்லை ஸ்டிஃப்னஸாவோ இல்லை ஃபெட்டிகாவோ இல்லை பிரெயின் ஃபாகாவோ வெளிப்படலாம். ஸோ அதனால தான் Fibromyalgia ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறது மசில் பெயினை ட்ரீட் பண்ணுறது கிடையாது. அந்த பேஷண்ட்டோடைய முழு பிக்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அவங்களோட எமோஷன்ஸ், அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், அவங்களுடைய ஸ்லீப், அவங்களோட இன்னர் ரெசிலியன்ஸ், இது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ட்ரீட் பண்ணாதான் Fibromyalgia heal ஆகும். அஃப்கோர்ஸ் ஹோமியோபதி அந்த இடத்துல தான் வேலை செய்யுது. இங்கே நம்ம எல்லாரும் உணரக்கூடிய விஷயம், ஹீலிங் எங்கே தெரியுமா தொடங்குது? வலியை புறக்கணிக்கிறது மூலமாக கிடையாது, அந்த வலியை லிசன் பண்ணுறது மூலமாக தான்.